Engalnilam உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். பூநகரி தெளிகரையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் உறுதி காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. காணொலியை வந்து தொடர்ச்சியாக நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னுக்கு இந்த காணி வந்து சரியாக வந்து ஒரு ஏக்கர் இருக்குது. சோலார் திட்டத்துக்கு உகந்த காணி. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பூநகரிலிருந்து மன்னார் போகின்ற பிரதான வீதிக்கு அருகாமையிலே அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து 3 லைன் தெரியுது பாருங்கள், 3 லைன் போகுது பாருங்கள். இந்த லைன் இருக்கிறதால சோலார் திட்டத்துக்கு உகந்த காணியாக இருக்குமென்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னா சோலார் திட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான காணி ஏதும் இருந்தால் சொல்ல சொல்லி இது உங்களுக்கு ஒரு ஏற்ற மாதிரியான காணியாக இருக்குமென்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உள்ளுக்கு போய் இதனுடைய அமைப்புகளை நாங்கள் வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 40 தென்னை மரங்கள் இருக்குது. காணிக்குள்ளே வந்து ஒரு வீடும் இருக்குது. 3 ரூம் கிச்சனோட வந்து ஒரு வீடும் இருக்குது. தோட்டமும் செய்யக்கூடிய மாதிரியான ஒரு நல்ல மண் வளத்தை கொண்ட காணியாக தான் இருக்குது. கூடுதலாக வந்து எல்லாமே வந்து காய்க்கக்கூடிய தென்னைகளாக தான் இது இருக்குது. பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. ஒரு 5-6 வேப்ப மரங்கள் நிற்கிது, ஒரு 4-5 பாலை மரம் நிற்கிது. உங்களில் அந்த வேலி அடைச்சிருக்கிறதான் இந்த காணியோட வந்து இல்லை. இங்கால வந்து ஒரு வீடு மூடி இருக்குது. அந்த வீடை நாங்கள் போய் பார்க்கலாம். இந்த வீட்டுக்காக இந்த இடத்துல வந்து சுற்றி வர வந்து அடைச்சிருக்கிறாங்க. மற்றும்படி பார்க்க போனால் ஒரு சத்சதுர காணியாக தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. நல்ல தோட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பெரிய கட்டு கிணறாக இருக்குது. மேலாலேயே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தண்ணி இருக்குது. சாதுவான ஒரு உவர்த்தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார்.
இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடு 3 ரூம் கிச்சனோட இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இங்கால கொஞ்சம் வாழை மரங்கள் நிற்கிது. இங்கால ஒரு பெரிய மாமரம் ஒன்று நிற்கிது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் டொய்லெட் இருக்குது, கோழி கூடுகள் எல்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய டவர் ஒன்று இருக்குது. ஆகவே ஒரு பிஸ்னஸுக்கு உகந்த ஒரு அமைப்பான ஒரு காணியாக இருக்குது. இந்த காணியை வந்து எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இதில் நான் என்னுடைய நம்பரை தரேன் உங்களுக்கு. எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. இந்த காணியினுடைய விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 கோடி ரூபா சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். இது வந்து ஒரு உறுதி காணி அப்படின்றதால இதனுடைய விலையும் வந்து அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கூடத்தான் இருக்கும். ஆனால் இது வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். நான் இதில் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து விற்பனைக்காக வீடுகள் காணிகள் இருந்ததுன்னு சொன்னால் இதில் என்னுடைய இதே நம்பருக்கு வந்து அழைப்பை வந்து ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து நல்ல முறையில் கதைச்சி பேசி இந்த காணிகளை வந்து கொடுத்து தரலாம் உங்களுக்கு. முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணொளிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து இலங்கை முழுவதுமாக நாங்கள் போட்டு கொண்டிருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோசனமாக இருக்கும். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.